அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கடக ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு கோச்சார பொது பலன், கடக ராசி பலன், ஆயில்ய நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் வந்து பலன்கள் காணப்போகிறோம். ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட வருகின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. கடக ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை உங்களுக்கு வந்து எட்டாவது வீட்டிலே அஷ்டமத்திலே சனி பகவான் அமர்ந்து ஆட்சி பலம் பெற்று அஷ்டம சனியாக செயல்படுகிறார். கோச்சாரத்திலே கண்டகச்சனி அஷ்டமச்சனி என்று ஐந்தாண்டு காலம் ஒரு ராசிக்காரர்களை பிடிபிடின்னு பிடித்து எடுத்துவிடும். கண்டகச்சனி அப்படின்னா கணவன் மனைவிக்குள், நண்பர்களுக்குள், உறவுக்குள் பிரச்சனை ஏற்படும். கண்டகச்சனி அப்படின்னா ஒரு மனிதன் வந்து கம்யூனிகேஷன் தொடர்புகள் வழியில் சிக்கல் பிரச்சனையை ஏற்படுத்தும். அதே அஷ்டமச்சனி அப்படின்னா ஒரு மனிதன் உடல் அளவிலும் சரி மனதளவிலும் சரி தொந்தரவை கொடுக்கும். வண்டி வாகன விபத்து, பேச்சுவார்த்தையின் மூலம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் பகை விரோதம் கடுமையாக வந்து ஏற்படுத்திவிடும். சேமித்த பணம் ஒட்டுக்கா வந்து விரயம் ஏற்படுத்தும். இரண்டரை ஆண்டு காலம் அஷ்டமத்திலே சனி பகவான் இருக்கும்போது நாம் வந்து முன்னாடி சேமித்த வைத்த பணம் ஏதோ ஒரு வழியில் அந்த பணம் வந்து விரயமாகும். சாதாரணமாகவே வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, விவாகரத்து, பிரிவு இதெல்லாம் வந்து ஏற்படுத்திவிடும். மனதளவிலும் சரி உடல் அளவிலும் சரி நிம்மதி இல்லாமல் போகும். செய்கின்ற வேலை செய்கின்ற தொழிலில் வருமானம் வரும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் விவசாயத்தில் வந்து போட்ட விதை அரைங்குறையாக தான் முளைக்கும். அந்த விவசாயத்தில் வந்து பெரிய அளவு எதிர்பார்த்த மாதிரி மகசூல் எடுக்க முடியாது. உடல் அளவிலும் மனதளவிலும் அஷ்டமச்சனி நடக்கும்போது உங்களுக்கு மட்டும் அல்ல, குடும்ப நபர்களுக்கே நிம்மதி குறையும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை அஷ்டமச்சனி கடகராசி என்பதற்கு நடக்கிறது. இப்போ வந்து இறுதி கட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். வக்கரகதி முடித்தவுடன் நேர்கதியில் வேகமாக மீனராசியை நோக்கி செல்வார். ஏழரை நாட்டு சனியாக இருந்தாலும் சரி, கண்டக சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, சனி பகவான் வந்து முடியும் காலம் விலகும் காலத்தில் குடும்பத்தில் வந்து குழப்பங்களை ஏற்படுத்தி விடுவார். தீராத பகையை கொண்டு வந்து விட்டுருவார். கடந்த நான்கு ஆண்டு காலமாக பின்னாடி இருந்த விஷயங்களை அஷ்டமச்சனி முடியும் போது நீங்கள் வந்து கிண்டி கிளறி அதை வந்து தொடங்கி மாடி வந்து நீங்கள் வந்து முழிக்கக்கூடிய நிலையாக இருக்கும். இதை வந்து கடகராசி என்பவர்கள் புரிந்து அறிந்து செயல்பட வேண்டும். பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று பெரியோர்கள் முன்னோர்கள் வாழ்க்கையை அனுபவித்து பழமொழி சொல்லி வைத்திருக்கிறார்கள். அஷ்டமச்சனியின் இறுதி காலகட்டத்தில் நீங்கள் வந்து கண்டிப்பாக பொறுத்து தான் ஆகணும். இப்போ வந்து வெறப்பாக வீம்புக்கு நின்னீங்கன்னா கண்டிப்பாக கடந்த நான்கு ஆண்டு காலமாக இருந்து வந்த கஷ்டங்களை விட எதிர்வரக்கூடிய இந்த ஏழரை மாத காலத்தில் உங்களுக்கு பெரிய பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடகராசி வந்து காலபுருஷனுக்கு நான்காவது வீடு. உடல் பாகங்களில் மார்பு. கடகராசியினுடைய குறியீடு வந்து நண்டு. பஞ்சபூதங்களில் நீர் தத்துவம், ஓடுகின்ற நதிநீர். கடகராசியினுடைய குணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படுதல், பிடிவாதம். இது வந்து பெண் ராசி, சர ராசி. கடகராசியினுடைய சிறப்பு அம்சங்கள் பார்க்கும்போது பூர்வீகத்தை விட்டு சொந்த ஊரை விட்டு இடம் பெயர்தல், வாழ்நாள் அவமானம். இதே ஒரு வழியில் வாழ்நாள் முழுவதும் ஒரு அகுமானம் அசிங்கம் வரும். இவர்களுக்கு திருமண தடை, வேலை தடை, எதையுமே வந்து ஒரு தடவைக்கு பல தடவை போராடி போராடி பெறக்கூடிய அமைப்பு கடகராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டு. கடகராசியில் மூன்றாவது நட்சத்திரமாக புதனுடைய முதல் நட்சத்திரமாக ஆயில்ய நட்சத்திரம் முழு நட்சத்திரமாக அமர்ந்திருக்கிறது. ஆயில்ய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் படிப்பு புத்தக பிரியர்களாக இருப்பார்கள். தான் சம்பாதித்த பணத்தை சேமித்த பணத்தை யாரிடமாவது கொடுத்தோ அல்லது காணாமல் போயோ தொலைத்து விடுவார்கள். இவர்கள் சேமித்த பணத்தை இவர்களுடைய வாழ்நாளில் தொலைக்கும் அமைப்பு உண்டு. ஆயிலிய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் நண்பர்கள் உண்டு. இவர்கள் வந்து நண்பர்களால் ஏமாறும் அமைப்பு உண்டு.
தொழில் வேலை கண்ணும் கருத்துமாக தொழில் வேலையில் இவர்கள் வந்து இருப்பார்கள். பிடிவாதம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆயில்ய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் வியாபார தந்திரசாலிகள். கை கால் நடுக்கம், நரம்பு சம்பந்தமான உபாதைகள் இவர்களுக்கு வரும். ஆசிரியர், ஜோதிடர், மற்றவர்களுக்கு உபதேசம் செய்யும் வேலை இவர்களுக்கு அமையும். ஆயில்ய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் திட்டமிட்டு ஒரு காரியங்களை செயல்படுத்துவார்கள். எதிர்பார்ப்புகள் இவர்களுக்கு அதிகம். இவர்களுடைய திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. ஆயில்ய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு. ஆயில்ய நட்சத்திரத்தில் ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் தன் வாழ்க்கையை தானே கெடுத்து கொள்ளும் அமைப்பு இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு உண்டு. ஆயில்ய நட்சத்திரம் வந்து புதனுடைய நட்சத்திரமாக இருக்கும்போது அதி புத்திசாலிகள், வியாபார தந்திரசாலிகள், நானே அதி புத்திசாலி அப்படின்னு இவர்களே இவர்களுக்குள்ளாகவே நினைத்து கொள்வார்கள். படித்ததுக்கும் இவர்களுடைய வாழ்க்கைக்கும் சம்மந்தம் இருக்காது. இவர்கள் வந்து அதிகம் பேசுவாங்க, வாயாடி அப்படின்னு சொல்லலாம். பெண்ணுக்கு பெண் தான் பகை. அது மாதிரி ஆயில்ய நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாது அப்படின்னு ஜோதிட சாஸ்திர புராண நூல்கள் சொல்கிறது. பெண்ணுக்கு பெண்ணே பகையாக இருக்கும்போது, இவர்கள் வந்து கொஞ்சம் வாயாடியாக இருக்கும்போது, அதிகம் பேசும்போது மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஆகாது. ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு திருமண வயதில் உள்ளவர்கள் கடந்த நான்காண்டு காலமாக எத்தனையோ இடத்தில் எத்தனையோ ஊரில் எங்கெங்கோ சென்று எவ்வளவோ செலவு செய்து வரன் பார்த்தீங்க. பெரும்பாலும் வரன் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இல்லை. உங்களை நிறையா பேருக்கு பிடிச்சிருக்கும், ஆனால் நீங்கள் உங்களுக்கு யாரும் பிடிக்கல. இது வேணாம் அது வேணாம் இது வேணாம் அது வேணான்னு உங்கள் பெற்றோர்களை அலைய விட்டீங்க, பணம் விரயம்தான் ஆச்சு. அதே மாதிரி திருமணம் ஆனவர்கள் நிறையா பேர் பிரிந்து டைவர்ஸ் ஆகி வேறு கல்யாணம் பண்ணவர்கள் உண்டு, தனிமையில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் உண்டு. இன்னொரு ஏழரை மாத காலம் கடகராசி ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு லாபத்திலே குருபகவான் வந்திருக்கும் போது குருபலன் உண்டு. இது வந்து எதுக்கு குருபலன் அப்படின்னா, உங்கள் வேலை, உங்கள் தொழில், உங்கள் வருமானம், உங்கள் பொருளாதாரம், உங்கள் ஆசாபாசங்களை நிறைவேற்றி கொள்வதற்கு. அஷ்டமத்திலே சனி பகவான் அமர்ந்து இரண்டாவது வீட்டை பாரி செய்து கொண்டிருக்கிறார். இந்த ஒரு ஏழரை மாத காலம் பெரும்பாலும் வந்து திருமண வயதில் உள்ளவர்கள் ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு இவர்களே வயதை கடந்து விடுகிறார்கள். பெற்றோர்கள் சொல்வதை கேட்காம இவர்களே வயது கடந்து முதிர்கன்னியாக திருமணம் ஆகாமல் இருப்பவர்களை காண முடிகிறது. இந்த ஒரு ஏழரை மாத காலம் எதற்கும் ஆசைப்படாதீங்க, யாரையும் எடுத்தெறிந்து பேசாதீங்க, மிக மிக பொறுமையாக கடைபிடிங்க. உங்கள் வீரம் வேகம் விவேகத்தை எதிர்வரக்கூடிய ஏழரை மாத காலம் காமிச்சிங்கன்னா உங்கள் உடல் அளவிலும் சரி மனதளவிலும் சரி நிம்மதி இல்லாமல் செய்துவிடும். வண்டி வாகனங்களில் போகும்போது போக்குவரத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். வேகமாக போய் கீழே விழுந்து கை காலில் காயங்க ஏற்படுத்துவீங்க. பண விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. மற்றவரோட யாருக்கிட்டையும் கடனாகவோ கைமாத்தாவோ கடகராசி ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் கொடுக்காதீங்க. பண விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. குடும்பத்தில் குறிப்பாக வந்து திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிக்குள் பழைய பிரச்சனையை நோண்டி சண்டை போட்டுட்ருக்காதீங்க. மறுபடியும் வந்து கிடச்சா லாஸ்ட்டாக அஷ்டமச்சனி விலகும் போது கணவன் மனைவிக்குள் பிரியக்கூடிய நிலையை ஏற்படுத்திவிடும். இதை வந்து ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் புரிந்து அறிந்து செயல்படுங்க. எதிர்வரக்கூடிய இந்த ஏழரை மாத காலம் பொறுத்தார் பூமியாழ்வார் என்று பெரியோர்கள் பழமொழி சொல்லி வைத்திருக்கிறார்கள். நீங்கள் பொறுப்பாகவும் இருக்கணும், அதே வழியில் பொறுமையாகவும் இருக்கணும். எந்த ஒரு காரியத்திலும் உங்கள் குடும்பத்திற்கு உங்கள் வீட்டிற்கு சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்களிடமோ உங்கள் குடும்ப நபர்களிடமோ வார்த்தையை வெட்டுறாதீங்க. அப்புறமேட்டு வந்து கடும் பகை ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் உண்டு. இதை வந்து ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் அறிந்து புரிந்து செயல்படுங்க. சொந்த பந்த உறவுகள் பகை, நண்பர்கள் பகை, உடன் பிறந்தவர்களும் பகையாகக்கூடிய வாய்ப்பெல்லாம் வந்துவிடும். அப்புறம் உங்கள் மனதளவிலும் உடல் அளவிலும் சந்தோஷமாக இருக்க முடியாத நிலை. அஷ்டமச்சனி விலகும் போது பெரிய அளவு அவஸ்தைகளை கொடுத்து விடுவார். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் மிகவும் பொறுப்பாகவும் பொறுமையாகவும் கடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. பார்த்து பக்குவமாக அறிந்து புரிந்து நடந்து கொள்ளுங்கள். ஆவணி மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு கடகராசிக்கு யோகங்களை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பன்னிரெண்டாம் இடமான விரயத்திலிருந்து சஞ்சாரம் செய்வார். இது வந்து உங்களுக்கு சாதகமில்லாத அமைப்பு தான். கடகராசிக்கு எப்போதெல்லாம் செவ்வாய் மறைகிறாரோ அப்போதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் மங்கள காரியங்கள் தடைபடும். அதனால் வந்து திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் அதிகம் எதிர்பார்க்காம ஜாதகம் செட் ஆச்சுன்னா திருமணம் செய்து கொண்டால் உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா வந்து இந்த ஏழரை மாத காலம் கடந்துவிடும். ஒன்பதாம் இடமான பாக்கியத்திற்கு சனி பகவான் வரும்போது உங்களுக்கு பாக்கியங்கள் உண்டு. அதுவரை பொறுத்திருந்து பொறுமை காத்து ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையை வளமாக்கி கொள்ளலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.